Welcome to Nivetha's Kitchen. Easy and சிம்பிளான kathirikaipulikulambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செய்கிறதுக்கு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பேன் சூடானதோ 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை 10 இலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் 2 வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வெந்து வர்றதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் எனக்கு வெந்து வந்தால் சரியாக இருக்கும். தக்காளி 2 சின்ன தக்காளியாக எடுத்துக்கோங்க. அதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்குவோம். நம்ம நிறைய தக்காளி சேர்த்துட வேண்டாம், ஏன்னா புளி வேறு ஆட் பண்ணுறதுனால ரொம்ப புளிப்பாயிடும். அதனால் 2 தக்காளி சரியாக இருக்கும். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு பொடி 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்க்க வேணாம் அப்படின்னா குழம்பு பொடி 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி அரைச்ச ஜாரை அலசி தண்ணி ஊற்றிக்கோங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கத்திரிக்காய் நான் 2 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். அதை ஹாஃப் பீசஸாக நான் போடாமல் இந்த மாதிரி முழுசாகவே குறுக்கால 4 சைஸும் நான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி போடுறப்போ நல்லா வெந்து வரும், சாப்பிட்றப்போ உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இப்போ நல்லா உங்களுக்கு கத்திரிக்காய் நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துட்டு எவ்வளோ உப்பு வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகி வந்துடுச்சு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்குனீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.